இந்த கதையில் மாமியாரை அவமானப்படுத்தும் மருமகள், அதெல்லாம் பார்த்து தலை சாய்ச்சிட்டு போகிற மகனை பற்றின கதை தான் இது. அவர் பேர் சரவணன். சொந்த ஊர் புளியங்குடி. அவர் புளியங்குடிக்கு தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்காரு பஸ்ஸில். ஊர் வந்ததும் இறங்குங்கன்னு கண்டக்டர் சொன்னதும் இறங்குறாரு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா அதே ஊர், கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை. ஒரு பக்கத்தில் ஒரு டீ கடை, அதில் செங்கல் முட்டு கொடுத்த ஒரு பெஞ்சு. புதுசாக என்னென்னா ஒரு டெலிஃபோன் பூத்தும் ஒரு ஜெராக்ஸ் கடையும் வந்துச்சு. கொஞ்சம் தூரத்துலேயே அவரோட தெரு வந்துச்சு. பெரிய ஆலமரம், பக்கத்தில் ஒரு நடுநிலைப்பள்ளி, காளியம்மன் கோயில். ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே ஒரு அம்மா இட்லி சுட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சரவணனோட அப்பா சிறு விவசாய கூலி வேலைக்கு போவார். அம்மா ஆடு மாடு தோட்டம் துறவெல்லாம் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. பெரிய உழைப்பாளி. இருவரும் ஆதர்ச தம்பதிகளாக வாழ்ந்துட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு மகன். ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்தது வாழ்க்கை. சந்தோஷமாக போனதில் திடீர்னு ஒரு சர்க்கிள் ஏற்பட்டுச்சு. சரவணன் பத்தாம் வகுப்பு படிக்கும்போதே அவங்க அப்பா ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டார். நிம்மதியெல்லாம் கொ நில குலைஞ்சி போன குடும்பம் திடீர்னு அவங்க அம்மா சுதாரிச்சுக்கிட்டாங்க. மாவட்டத்திலேயே சரவணன் முதல் மதிப்பெண்ணாக வந்தார். அவரோட படிப்பு செலவு அனைத்தையும் தொண்டு நிறுவனம் ஒன்று ஏற்றுக்கிட்டு படிக்க வச்சாங்க. அவர் மாவட்டத்திலேயே முதல் மதிப்பெண்ணாக வந்தார். காலேஜில் கோல்டு மெடலு. கேம்பஸ் இன்டர்வியூவில் மொதல் ஆளாக வந்து சென்னையில் நல்ல வேலை பார்த்தாரு. அம்மா வழக்கம் போல் ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு விவசாயத்தை பார்த்துட்டு பிஸியாக இருந்தாங்க. கிராமத்தை விட்டுட்டு நகரத்துக்கு வர மறுத்துட்டாங்க. சரவணன் தங்கியிருந்த இடத்துலையே ஒரு தங்கத்தேரை பார்த்தாங்க. அவங்க பேர் மீராதேவி. மணந்தா மீராதேவி, இல்லையேல் மரணதேவின்னு ஒரு கட்டுப்பாட்டோடு இருந்தார். பெண் வீட்டில் வந்து பூரண சம்மதம் கொடுத்தாங்க. பிக்கல் பிடுங்கல் இல்லாத ஒரு ஒரு வாழ்க்கை, அரசு வேலை, நல்ல சம்பளம். கசகவாசையும் அம்மாவோட ஜாதகத்தையும் ஃபோட்டோவையும் தந்தார் சரவணன். நல்ல பொருத்தம் பெண் வீட்டிலன்னு சொன்னாங்க. நான் சொல்கிறதுக்கு என்னப்பா இருக்குது, உனக்கு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்லிட்டாங்க. அம்மா கிரேட் அம்மான்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போனார் சரவணன். அப்புறம் என்ன, ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடந்துச்சு. தனி கொடுத்தனம். இருந்த கொஞ்சம் நஞ்ச நிலத்தையும் விற்று மருமகளுக்கு நகையும் பட்டுமா அம்மா போட்டுட்டாங்க. மீண்டும் கிராமத்துக்கே வந்துட்டாங்க அம்மா. மருமகள் உண்டானதும் அவர் காப்பு விடுறதுக்கு பட்டு புடவையும் கிராண்டாக சீர் செஞ்சாங்க. பேறு காலத்துக்கு மீரா வீட்டுக்கு அம்மா கிளம்புனாங்க. இலவச இணைப்பாக சரவணனும் கிளம்புனாரு. மெல்ல மெல்ல அவரோட ஆடம்பரமும் அவரோட தொட்டிக்கிச்சு. மூன்றாம் மாதம் பேரனை அழைச்சி போக அம்மா வந்தாங்க. தங்க அரஞ்சானம் காப்பும் போட்டு அழகு பார்த்தாங்க. அம்மாவை மருமகளை ஒரு வேலை கூட செய்யாமல் பார்த்தாங்க. அப்பாவே மகனாக வந்து பிறந்திருக்காருன்னு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க.
மீரா மெல்ல மெல்ல சுயரூபம் காட்ட ஆரம்பித்தா. மகன் கோகுலுக்கு மூன்றாவது பிறந்தநாள் வந்துச்சு. மீராவோட அம்மா வீட்டிலேருந்து அவங்க அம்மா, அப்பா, அண்ணன் எல்லாம் வந்திருந்தாங்க. சரவணனோட அம்மாவும் வந்திருந்தாங்க. வீட்டில் அனைத்து வேலையும் எல்லாத்தையும் செஞ்சது எல்லாமே சரவணனோட அம்மா தான். யாருமே எட்டி கூட பார்க்கல. வாய்க்கு வக்கனையாக சாப்பிட்டு மட்டும் போனாங்க. தவறுதலாக குழந்தை கீழே போட்டிருந்த பொம்மையை அம்மா காலில் இடறி உடச்சிட்டாங்க. பொம்மை உடஞ்சிச்சின்னு சொன்னாங்க. மீரா டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா. இப்போ என்ன கொல்ல போகுதுன்னு இவ்வளோ வேகமாக ஓடி வர்ற? பிறந்த நாளைக்கு வாங்கிய முந்நூறு ரூபாய் பொம்மையும் போயிட்டுது என்று மீரா சொன்னான். நான் வேணும்னு உடைச்சேன். வர வர எனக்கு சரியாக கண்ணு தெரியல. ஆப்ரேஷன் பண்ணணும், பிறந்த நாள் முடிஞ்சதும் பண்ணணும்னு சொன்னியே, மறந்துட்டியா என்று நடுநடுங்கிய குரலில் அம்மா சொன்னாங்க. பிளு பிளுன்னு மீரா பிடிச்சிக்கிட்டா. இங்கே பாருங்கள், உங்ககிட்ட காசு கொட்டிக்கிறதா இருந்தால் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுங்கள். உங்கள் அம்மாவை ரெண்டு மாதம் வச்சு பார்க்க என்னால் முடியாது. நான் இப்போவே எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொன்னான். இப்போ ஆப்ரேஷன் பண்ணிட்டு என்ன கலெக்டருக்கா படிக்க போகிற? வயசான அறிவு கிடையாது. கிராமத்தில் விழுந்து கிடக்காம இங்கே வந்து என் மானத்தை வாங்குறே. நான் வார்த்தையால் வறுத்து கொட்டுனா மகன். அம்மா கிளம்பி போய் ரெண்டு வருஷம் ஆச்சு. போய் எட்டி கூட பார்க்கல. அம்மாவின் முகம் அடி மனசில் வந்தாலும் அப்பப்போ இளம் மனைவியின் ஆசை, மகனின் மழலை பேச்சு எல்லாம் அவளை போய் பார்க்காம ஆயிடுச்சு. திடீர்னு பாத்ரூமில் மீரா வழுக்கி விழுந்து எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு. ரெண்டு மாதம் பெட் ரெஸ்ட்டில் இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு வாரமாக ஹாஸ்பிட்டலில் இருந்தா. மீராவோட அம்மாவும் அண்ணனும் ஒதுங்கிக்கிட்டாங்க. உங்கள் அம்மாவை அழைச்சிட்டு வந்து பார்த்துக்கோங்கன்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டாங்க. அம்மாவை அழைச்சிட்டு போக தான் வெக்கம் இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்காரு சரவணன். இதோ வீடு வந்துச்சு. தூக்குவாளியோட வருவோரும் போவோரும் போயிட்டு இருந்தாங்க. வாசத்திண்ணையில் எரியும் பம்பு ஸ்டவ் ஒன்று எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஒரு அம்மா இட்லி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. வாங்க தம்பி உக்காருங்க, அம்மா இல்லை சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. சுட சுட இட்லி, மணக்க மணக்க சட்னி, கூடவே பொடி, கெட்டி தயிர் வாஞ்சனையோட பரிமாறினாங்க. வியாபாரத்தை கவனித்தபடியே மருமகளுக்கு என்னை பிடிக்கல, தோட்டத்து வீட்டில் இட்லி கடை போட்டுக்கிட்டு இருந்தேன், அதுவும் பிடிக்காம அந்த இடத்தையும் விற்றுட்டா. வாங்கியவர் காலி பண்ண சொன்னதும் அம்மா தான் என்னை கண் சிகிச்சை முகாமில் பார்த்தாங்க, அழைச்சிட்டு வந்தாங்க. இப்போ நானும் அம்மாவும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கோம். எனக்கு ஆறு மாதம் கழித்து ஆப்ரேஷன் செய்யலான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அம்மா என்னை பார்த்துப்பாங்க, நான் அம்மாவை பார்த்துப்பேன். அப்புறம் எங்களை போல் வீட்டை விட்டு அனுப்பப்பட்டவங்க எல்லாரையும் அம்மா தான் ஒன்று சேர்த்தாங்க. பஞ்சாயத்து போர்டை சேர்ந்த புளிய மரம், தென்னை மரம்லாம் குத்தகை எடுத்து புளி, தேங்காய், எண்ணெய், கீத்து வியாபாரம் எல்லாம் செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் செய்வோம். ஓஏபி பணம், நூறு நாள் வேலையெல்லாம் பார்க்குறோம். எல்லா பணத்தையும் சேர்த்து கறவை மாடு, ஆடுலாம் வாங்கி தங்கிறதுக்கு பஞ்சாயத்தில் இடம் கட்டி தரேன்னு சொன்னாங்க. காலையில் இட்லி, மதியம் குழம்பு, இரவு நேரம் சாப்பாடு, சந்தோஷமான குடும்பமாக இருக்கும். வீட்டில் யாரும் பேசக்கூட ஆள் இல்லாமல் தவிச்சவங்களுக்கு இப்போ துணைக்கு ஆள், வேலை வேலைக்கு சாப்பாடு கதின்னு எங்களுக்கு நல்ல கதி ஏற்படுத்தியது அம்மா தான். கலெக்டர் கூட வந்து இதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. தன்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேன்னு சொன்னாங்க. அக்கம் பக்கத்துலேருந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அவங்களும் ஊரில் உள்ளவங்களும் போல் எல்லாரும் உதவி செஞ்சாங்க. பக்கத்து ஊர்க்காரங்க பார்த்துட்டு போகிறாங்க. அவங்க ஊர்லேயும் இதே போல் முதியோர் சங்கம் ஆரம்பித்து அம்மா கிட்ட யோசனை கேட்க வராங்க.
இதோ கேட்டில் நுழையிறது அம்மா. சிவப்பு புடவை, வெள்ளை ரவிக்கை, காதில் சிவப்பு கம்மல் தோடு, கழுத்தில் எளிய பவழ மாலை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வாப்பா. சூரியனின் கதிர்கள் மூக்கு கண்ணாடியில் பட்டு தெறிக்க ஒளிப்பிழம்பாய் ஜொலிக்கும் அம்மாவின் முகம். அந்த முகத்தில் கண்ணாடியை கழற்றி முகத்தை ஒற்றியபடியே, மீரா பேரப்பிள்ளைங்க எல்லாம் சௌக்கியமா? அம்மா கேட்டாங்க. அம்மாவின் குரலில் பழைய உயிர்ப்பு இல்லையோ அல்லது எனக்கு தான் நினைப்பு பிழைப்பு கெடுக்கிறதா? என்னப்பா என்னவோ வாட்டமாக இருக்கே, என்ன விஷயம்? ஒன்றுமில்லை, பஸ்ஸில் வந்த அசதி தான். அப்போ சத்த படுத்து தூங்குன்னு கைத்துக்கட்டில் அம்மா எடுத்து போட்டாங்க. கயிறு உறுத்தாது நான்காக மடித்த சேலையை எடுத்து மடித்து பழைய நூல் புடவை அம்மாவின் வாசத்தை பறைசாற்றியபடியே அம்மாவை போலயே துவண்ட தலையணைகள் இதெல்லாம் நினச்சி கண்ணீர் கசிய உறங்கினான். மொச்சைக்கொட்டை குழம்பின் மணம் நாசியை துளைக்க திடுக்கிட்டு கண் விழித்து பார்த்தான் சரவணன். குளிக்கிறியாப்பா? இல்லை, நான் காலையிலே குளிச்சுட்டு தாம்மா புறப்பட்டேன். அப்போ சாப்பிடு, உனக்கு பிடிச்ச முருங்கைக்கீரை பொரியலும் மொச்சக்கொட்டை காரக்குழம்பும் வச்சிருக்கேன். கூடவே சுட்ட அப்பளமும். ரேஷன் அரிசி சாதத்துக்கும் இத்தனை சுவையா மணமா? வருடக்கணக்கில் செத்து போன நாக்கு வெட்கமில்லாமல் கொட்டி சுவைக்க புரையேறுகிறது. மெல்ல தலையில் அம்மா தட்டி விட்டாங்க. மீரா நினைக்கிறா போல நிராசையாய் சிரிக்கிறாள். குழம்பை மீண்டும் ஊற்றி இரண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றி கண்டதை காணாதது போல அள்ளி விழுங்கினான் சரவணன். அம்மாவின் கைமணம் யாருக்கும் வராது. சுவைச்சு சாப்பிட்றேன், கை கழுவுறான். அம்மா நான் போயிட்டு வரேன், அடுத்த வாரம் பேரனை அழைச்சிட்டு வரேன். அம்மாவின் நியாயமான ஆசைகளை நிறைவேற்றணும். பொறுப்பை தட்டி கழிக்காமல் நானே மீராவை கவனிச்சுக்குவேன். அம்மாவுக்கு பிறகு இந்த தொண்டை நானே செய்வேன். அதுதான் அம்மாவுக்கு செய்கிற பிராயச்சித்தம் என்று நினைத்தபடி கண்களில் நீர் கசிய புறப்பட்டுச் சென்றான் சரவணன்.